சிம்மராசிக்காரர்களெல்லாம் என்ன டூஸு என்ன டோன்ஸு, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. டூஸ் பற்றி நிறைய பார்த்தாச்சு, சிம்ம ராசிரா எல்லாம் பார்த்தாச்சு. டோன்ஸ் என்ன பண்ணக்கூடாது. உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு வர போகிறார் ராகு பகவான். இங்கே தான் வைக்கிறாங்க ட்விஸ்ட்டு, 7ஆம் வீட்டுக்கு வர்றார். ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப்பை நம்ம கெடுத்துக்க வேண்டாம். எனக்கு எதிரி வெளியே இல்லைடா, எனக்கு எதிரி நீங்கள் தான். ஸோ இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுங்கன்னு நம்ம நம்பி நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் இழந்துட்டோம். எல்லாமே உங்களுக்கு ஆபத்து. ஸோ இதை மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணக்கூடாத தொடக்கூடாத நம்பர். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களெல்லாம் என்ன டூஸு என்ன டோன்ஸு, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. டூஸ் பற்றி நிறைய பார்த்தாச்சு, சிம்ம ராசிரா எல்லாம் பார்த்தாச்சு. டோன்ஸ் என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, என்ன பண்ணக்கூடாது இது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும், என்ன பண்ணுறோங்கிறது தெரிஞ்சால் என்ன ஆகும்? ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்? நான் தான் எதுவுமே பண்ணலையே. நிறைய கேரக்டர் இருக்காங்க சார், என்னெல்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? ஏன்னா நான் தான் ஒன்றுமே பண்ணலையே. ஒன்றுமே பண்ணாதவனுக்கு ஒன்றுமே ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில பேர் இருக்காங்க, நோபடி can do, என்னுடைய மூடை மாற்றுறதுக்கு யாராலையும், I am a moodless man, என்னை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் உங்கள் மூடை யாரும் மாற்ற முடியாது? ஏன்னா மூடு மாறுற நான் விரும்புறதில்லை. ஏன் விரும்புறதில்லை? ஏன்னா நான் எந்த வேலையுமே செய்கிறதில்லை. சார் உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா கிண்டலாக இருக்கா? சிம்மராசிக்காரர்களை பார்த்து கிண்டல் பண்ணுறீங்களா? நல்லா புரிஞ்சுங்க. 3 பெயர்ச்சிகள் நடக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக வரப்போகிறார். குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். ராகு பகவான் இங்கே தான் வைக்கிறாங்க ட்விஸ்ட்டு, 7ஆம் வீட்டுக்கு வர்றார். 7ஆம் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் பண்ணக்கூடாது என்ன, எப்படி நான் சொன்னனோ, மிதுன ராசிக்காரங்களுக்கு சொன்னனோ, தொழிலை பற்றி உற்றும் போய், தொழிலுக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தொழிலை எல்லாம் வல்ல எம்பெருமான் மிஸ்டர் குரு பார்த்துப்பார். உங்களுக்கு 11ல இருக்க குரு உங்கள் தொழிலெல்லாம் பார்த்துப்பார். ஏன்னா 7ஆம் பார்வையா 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, சும்மா கிடையாது. ஆனால் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை எங்கே வருதுன்னா, ராசியில கேது, 7ல ராகு. நீங்கள் உங்கள் கேரக்டர் தான் பார்க்கணும். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் ரொம்ப நல்லதாக இருந்தாலும் ப்ராப்ளம், ரொம்ப கெட்டதாக இருந்தாலும் ப்ராப்ளம். ரொம்ப நல்லதாக இருந்தால் என்ன ஆகும்? ராசியில கேது வந்தால் என்ன ஆகும்? இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இழுத்துட்டு போயிடும். இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இழுத்துட்டு போயிடும். இறைவன் இறை நாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட்டிட்டு போயிடும்.
ஸோ இறை நாட்டம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான்காம் அந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது, நிறைய பேர் சொல்லுவாங்க, என் ராசியில் எனக்கு சன்னியாச ஜாதகம் இருக்கா, அது என்னமோ தெரியல, இது ஒரு கிறுக்கு மாதிரி எல்லாருக்கும் வந்துடுச்சு. என் ராசியில் எனக்கு 2 பொண்டாட்டி, ஒன்று போனால் அந்த எண்டு எனக்கு 2 பொண்டாட்டி யோகம் இருக்கான்னு கேட்குறது, இல்லை நான் சன்னியாசி ஆயிடுவேனான்னு கேட்குறது. அவங்க மொத்தம் நீங்கள் நார்மலாக மட்டும் இருக்க மாட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ராசியில் கேது இருந்தால் சன்னியாச யோகம் என்பது ஏற்படும். இப்போ சின்ன வயசு பசங்களை பார்க்குறேன், 19 20 வயசு பசங்களை பார்க்குறேன். சமீப காலங்களில் 19 20 வயசு பசங்க எல்லாரும் கழுத்தெல்லாம் ருத்ராட்சம், தலையெல்லாம் ருத்ராட்சம் அப்படி கட்டிக்கிறீங்க, உடம்பெல்லாம் கட்டிக்கிட்டு தென்னாடுடைய சிவனே போற்றி, ரைட்டு ஓகே ரைட்டுப்பா. 19 20 வயசுல தென்னாடுடைய சிவனை போற்றின்னு ஆரம்பித்து சதுரகிரிக்கு போய் ஒரு வாக்கிங் மாதிரி போறீங்க, சிவபெருமானை பற்றிய பதியங்கள் படிக்கிறீங்க, சிவபெருமான் எல்லாம் ரைட், சந்தோஷம். உண்மையிலே சொல்கிறேன், உங்கள் வயசில் நான் இப்படி இல்லை. 19 20 வயசில் நான் ரொம்ப இளமையை கொண்டாடிக்கிட்டு இருந்தேன். அப்படியா குருஜி? ஆமாம், நீங்கள் ரொம்ப கரெக்டு. எப்படி நம்ம ஏஜ் குரூப் தானே பார்க்க போறீங்க, அதனால் சொல்கிறேன். ஆனால் வாழ்க்கையில் ஒரு சமநிலை இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதை எப்போ செய்யணுங்கிற ஒரு 19 20 வயசு பையன் எப்படி இருப்பானோ அப்படி இருந்தான். ஒரு 25 30 வயசு ஆன எனக்கு ஆகும்போது நான் எப்படி இருந்தேனோ அப்படி இருந்தேன். 35 40 வயசு ஆகும்போது எப்படி இருக்கணும் அப்படி இருக்கேன். No I am going towards about 45. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த சமநிலை மாறும் பொழுது நான் திடீர்னு மெச்சூர் ஆயிடுறேன். 20 வயசுல எனக்கு ஞானம் வந்துருச்சு. ஞானம் வந்துட்டா என்ன ஆகும்? ஞானம் வந்துட்டா உலக பற்றுதெல்லாம் போயிடும். எப்போ பற்றா இருக்கணுமோ அப்போ பற்றா இருக்கணும். பற்றை ஆழ்ந்து அனுபவித்து விட்டு பின்புதான் பற்றற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். ராசியிலே கேது சிம்மராசிக்கு வர்றதுனால தேவையில்லாத டிப்ரெஷன்ஸ் வந்துடும். அன்னெசரி டிப்ரெஷன். உலகமே நம்மை பார்ப்பதாய் நாமே நினைத்துக் கொள்கிறோம். உண்மையிலே நம்மளை எவனுமே 5 காசு கூட மதிக்கலைங்கிறது நமக்கு தான் தெரியும். இதான் உண்மை. நம்ம நினச்சிக்கிறோம் நம்மளை எல்லாரும் பார்க்குறாங்க. பெரிய பெரிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களே பாதி பேர் பார்க்குறான், பாதி பேர் பார்க்க மாட்டேங்கிறான். அவங்களாலேயே எல்லாரையும் தன்னை பார்க்க வைக்க முடியுதா சொல்லுங்க? எல்லாரையும் தன்னை பார்க்க வைக்க முடியல. அப்ப நம்ம உங்களை எல்லாரும் பார்க்கறதா நீங்களே நினைச்சுக்கிட்டு ஒரு சிறுமை தத்துவம், ஒரு பாம்பு இருக்கு சார். பாம்பு வந்து இப்படி படம் எடுக்குது, இதுக்கு பேர் பிரதாபம். பிரதாபம்னா என்ன? நான் யார் தெரியுமா அப்படின்னா அது பிரதாபம். இந்த பாம்பு படம் எடுக்குது, இப்படி படம் எடுக்குது. இதோட காரணம் என்ன? பயமுறுத்துது இந்த பாம்பு. அதே பாம்பு ஒரு புத்துக்குள்ள போய் தான் உடம்பை சுருக்கிக்கிட்டு படுத்துக்குது. இது கேது, இது ராகு. தன்னை விவரிச்சுக்கிட்டா அது ராகு, தன்னை சுருக்கி கொண்டால் அது கேது. இங்கு வந்து யாரெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களோ இன்றைய பொங்கல் தினத்தை பற்றி பேசலாம். தம்பி சுரேஸ்வரர் மைக்கு கொடுக்குறாங்க, பேசுங்க. இறங்கி பேசுறாரு. பொங்கல் என்பது நமது தமிழர் திருநாட்டில பேசுறார். பக்கத்துல காயம் இருக்காரு, தம்பி நீங்க பேசுங்க அடுத்து. உடனே அவர் சொல்ற, இல்ல பேச்சாளர்களாக இருக்கீங்க, அறிவாளர்கள்லாம் இருக்கீங்க, நீ பேச மாட்ட அப்படி தானே? ஸோ அப்போ என்ன வருது அப்படின்னா, அந்த கேது எங்க வர்றார்? தாழ்வு மனப்பான்மை. தன்னை வெளிப்படுத்த, தாழ்வு மனப்பான்மைனா உடனே அந்த எண்டுக்கு போயிடாதீங்க, நான் அப்படி சொல்ல. தன்னை வெளிப்படுத்தாம நான்லாம் போய் பேசினா எப்படி? பெரியவங்கெல்லாம் இருக்கிற இடம், யார் பெரியவங்க? நானும் நீங்க தானே பேசிட்டு இருக்கோம். சும்மா ஒரு தன்னை வெளிப்படுத்துறதுக்கு வெக்கப்படுறது, இந்த குணங்கள்லாம் உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்போ உங்கள் பிஸ்னஸ் என்ன மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் எடுக்கணும்? நீங்கள் நிறைய பேசக்கூடிய பிஸ்னஸ் எடுக்கிற ஆளாக இருந்தால் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ். இப்போ என்ன மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேசுகிறதான் பொழப்பு. இப்போ எனக்கு கேது வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ இந்த எக்ஸ்போசர்ஸ் கம்மியாயிடும். சிம்மராசிக்காரர்கள் நாவிலே பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பேச்சு அந்த அந்த ஸ்டைலே மாறிடும். ஸோ அப்போது உங்களுக்கு பேச்சை வைத்து பட்டிமன்ற பேச்சாளர்கள் நல்லா கணீர்னு பேசணும். நல்லா வந்து இந்த இந்த எம்எல்எம்லாம் ஆள் பிடிச்சி விட்டு ஆயில் வாங்க வைக்கிறான், நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படி இப்படி பேச்சு பேச்சேதாயா என்ன அதை வாங்க வச்சான். எங்கிட்ட வேற வேலை கொடுத்துருக்கான், எல்லத்தில் ஒரு ஆள் ஆறத்தில் ஒரு ஆளை புடின்னு. நான் வேற என் சொந்தக்காரன் என்ன நம்பி நான் சொன்னால் பணம் போடுற 2 பேர் இருந்தான், என் தம்பிங்க 2 பேர், அவன் 2 பேரும் கூட்டு வந்து பலி கொடுத்துட்டேன். கடைசியாக கம்பெனி தூக்கிட்டு ஓடி போயிட்டான். ஸோ அந்த மாதிரி நம்ம லைஃப்பை நம்ம கெடுத்துக்க வேண்டாம். எனக்கு எதிரி வெளியே இல்லைடா, எனக்கு எதிரி நீங்கள் தான். ஸோ இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுங்கன்னு நம்ம நம்பி நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் இழந்துட்டோம். சீட்டு போட வச்சதெல்லாம் பாருங்க, நம்ம அக்கா நம்மகிட்ட தான் சண்டை போடுவாங்க, நீ சொன்னியேன்னு நான் சீட்டு போட்டேனே. ஸோ அப்போ இதெல்லாம் உங்களுக்கு 7ல ராகு பிரமாதம். வெளிநாட்டு பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு விதவிதமாக வரும். வெளிநாடு சார், துபாய் போய் நல்லா இருக்கிறவனே நான் பார்த்துருக்கேன், துபாய் போய் கெட்டு போனோடனே நான் பார்த்துருக்கேன். போகிற இடத்த பொறுத்து, துபாய் இடத்துக்கு துபாய்க்கு போகிறீங்க, அங்கே போகிறீங்க, ஒரு சில இடங்கள்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் போனதில்லை, ரொம்ப கட்டுமானமாக இருக்கும் அந்த ஊரில் வந்து ரொம்ப ஆன்மீகம் அதிகமாக இருக்கும், கட்டுமானமாக இருக்கும். ஒரு பீடி சிகரெட் கூட குடிக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, போக்குவரத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ போக்குவரத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்னு. அங்கே போனால் ஓவர் டைம் பார்த்தியா, காசு சம்பாதிச்சா வீட்டுக்கு அனுப்பிட்டு கம்முன்னு இருப்பான். ஏன்னா அவனே நினைச்சாலும் தப்பு பண்ண முடியாது. ஆனால் சில இடங்கள் இருக்கு, வெள்ளிக்கிழமையானா வெளியே போனால் ஒரே விருந்து தான், ஒரே ஜாலி தான், ஒரே ஃபன்னு தான். மலேசியாவில் பெனாங் போய் அழிஞ்சு போனோடனே பார்த்துருக்கேன், மலேசியாவில் ஜோகர் போய் நல்லா இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன், கோலாலம்பூர் போய் நல்லா இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். ஸோ அந்த 7ஆம் இடம் என்பது எல்லோருக்கும் ஒரு மாதிரி இருக்கிறது இல்லை. சில பேரை ஃபன் இருக்கிற ஏரியா கூட்டு போயிருது. அதுதான் நம்ம 7ல இருக்கிற ராகு. அந்த ஃபன் இருக்கிற ஏரியாவுக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்தியாவில் நீங்கள் எதை எதெல்லாம் பார்க்கலையோ அதெல்லாம் வெளிநாடு போய் பார்க்குறீங்க.
ஆஹா ஆஹா ஆஹா, இத்தனை இன்பமடா இந்த வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெளிநாட்டு விஷயம் Consultation நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சிம்மராசிக்காரர்கள் தொழிலை விட்டுருங்க, கேரக்டரை பாருங்க. ஒன்று உங்களை நீங்களே வருத்திப்பீங்க, அல்லது நீங்கள் ஏழு கூடைய வெளிநாட்டு தொல்லைகளால் நீங்கள் ரொம்ப மாட்டிப்பீங்க, பிரச்சனைகள் வரும். இதில் தான் you need be very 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 careful. இதை தவிர அஷ்டம சனி 8ல் வரார். இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடவே கூடாது. இரும்பை டச்சு கூட பண்ணாதீங்க. ஸ்கிராப் பண்ணுறது, ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறது, லேத்து போடுறது, விஎம்சி சிஎம்சி எதை பற்றியும் போகாதீங்க. எல்லாமே உங்களுக்கு ஆபத்து. ஸோ இதை மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணக்கூடாத தொடக்கூடாத நம்பர் 8 4, தொடக்கூடாத கலர் கருநீலம், நீலம், சிகப்பு. நீங்கள் பண்ணவே கூடாது. என்ன ஓவராக ஒன்று சாமி கும்பிடுவீங்க, இல்லை ஓவராக ஒன்று வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. சமநிலையில் வருங்க, சமநிலையில் இருங்க. இந்த எண்டுக்கும் போக வேண்டாம், அந்த வெச்சா குடுமி சரச்சா மொட்டை கான்செப்ட் வேண்டாம். சரியா? ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. இங்கே வந்து ஹோமம் பண்ணிக்கோ, உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாகும். இதோட அட்டாச் பண்ணியிருக்கோம், அந்த வீடியோக்கெல்லாம் பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் அந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.